Hi friends, நாங்கள் உங்கள் டூ கே கபிள் மணி மது. எங்கடா மதுவை காணோம், நான் மட்டும்தான் இருக்கேன்னு பார்க்காதீங்க. பசங்களாம் மேலே மாடியில் படுத்திருந்தோம், லேடிஸ்லாம் கீழே படுத்திருக்காங்க. அப்புறம் வந்து இன்றைக்கி என்ன விளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் நான் சொல்லியிருந்தேன்ல, இன்றைக்கி தான் அந்த ஃபங்க்ஷன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் கொயிலாண்டி அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கோம். அக்கா வந்து இங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், அதனால இங்கே ஃபங்க்ஷனு, அதுக்காக தான் வந்திருக்கோம். இவங்க என்ன மாதிரி என்ன ஏது ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் ஏற்கனவே ஒரு டைம் மேரேஜ்க்கு ஒரு டைம் வந்திருந்தேன், அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்திருக்கேன். குழந்தை பிறந்து தொண்ணூறில் இன்னும் பால் ஏதோ கொடுப்பாங்களாமே, அந்த ஃபங்க்ஷன் தான் இது. பார்க்கலாம் வாங்க. ஹாய், நம்ம அண்ணன் வந்து கேரளா. ம் கீழே போகலாம். வீடு சூப்பராக கட்டியிருக்காங்க. எப்படி இங்கேமான் இன்னும் ஒரே புகையா இருக்கு.
என்னப்பா ஒரே புகை முட்டமா இருக்கு.
விளாகோட தான் வருவேன் எந்திரிச்ச உடனே. ஏய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
Hi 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 hi.
என்னடா ஹாய்ன்னு சொல்லிட்டு ஹாய் ஹாய்ன்னு.
உன் பேர் என்ன? ஆ ஆ உன் பேர் என்னடா?
அவனி சுரேந்திரன்.
உன் பேர் என்ன தம்பி? உன் பேர் என்ன தம்பி? உன் பேர் என்ன சொல்லிரு. இங்க இங்க ஒரு ஆள் வராரு பேர் சொல்றதுக்கு. ஃபாதர் வந்து கொண்டிருக்கிறார். மாமா அங்கெல்லாம் ஆ என்னாச்சு?
அப்பா இங்க பாருங்க, காலையில
அச்சோ, அங்கெல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கு.
தம்பி சக்கை எடுக்கிறத வீடியோ எடு.
ஆ
சக்கை எடுக்கிறத வீடியோ எடு.
என்னது சக்கை
இதா பெலாக்கா தெரியாதுல்ல.
காயா?
ம் இதெல்லாம் அங்கே உள்ளவங்களுக்கு தெரியாதுல்ல.
பலாப்பழம் தெரியும் எல்லாருக்கும்.
பெலா பழம் தெரியும், இதெல்லாம் இப்படி எடுக்கிறதெல்லாம் தெரியாதுல்ல தம்பி.
இது எப்படி குழம்பு வைக்கிறக்கா?
பாரு எப்படி செஞ்சு தருவாங்கன்னு பாரு.
ம் சரி, ஃபைனலாக பார்ப்போம்.
ம்.
இப்போ சரியான இடம், செம்மையா இருக்கு இங்க. இல்லப்பா ஃபுல்லா காடு, நடுவுல வீடு. சாப்பாடுலாம் ஆகிக்கொண்டிருக்கிறது.
രാധേട്ടാ ഇത് അങ്ങനെ തന്നെ.
தொளி போக்கண்டாரு.
இந்த ஏரியா சும்மா வேற லெவலில் இருக்குங்க. ஒரு பிஜிஎம் ஒன்று போட்டு விட்டா அடாடாடாடாடா.
One hour later.
Photo ஷூட்லாம் முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சுல.
ஆமாண்ணா,
ஆனால் என்ன கிளைமேட்டு கரெக்டாக மாறி மாறி வர்றதுனால மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு குளிருது. அப்படி இருக்க என்னால் கரெக்டாக எங்களால் எடுக்க முடியல. ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிட்டோம். ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ ஆகும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் மாறி மாறி எடுத்தோம். ஓகே, இப்போ போயிட்டு எங்கள் ஊர் கோயில், எங்கள் ஊருங்கிற எங்கள் அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊர், அந்த ஊர் கோயிலை போய் பார்க்கலாம். இந்த ஊர் கோயில் இது.
Twenty minutes later.
இந்த வண்டியில் தான்டா ஃபோட்டோ எடுத்தோம்.
அதே வண்டி தான்.
Function mood started. என்னடா அங்கே உள்ள வரைக்கும் நிற்கிறாங்க, என்னடா பண்ணுறாங்க? இவர் வேற சகதியில் ஆரன் அடிச்சுக்கிட்டே வராரு. ஐயா கொஞ்சம் இருங்க ஐயா.
அண்ணா இங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இப்போ ஆ வேணாம் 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 வேணாம், வந்துட்டேன் வந்துட்டேன்.
இதுதான் எங்கள் அக்காவோட வீடு, கேரளத்து வீடு.
കേരളത്തെ സ്റ്റേറ്റും കൊയലാണ്ടും.
ம் ഏട്ടാ എന്നാ ചെയ്യുന്നത്? ഓണം ഭക്ഷണം കഴിച്ചോ?
അങ്ങനെ മൂന്ന് പ്രാവശ്യം അങ്ങ് ആക്കിയാൽ മതി.
ஆ,
അത് മതി.
எங்க யாரையும் காணோம்.
ആ നാനി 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 കൊടുക്കണ്ടായിരുന്നു.
അത് നിലത്ത് വെച്ചാ മതി.
അങ്ങനെ കുഞ്ഞിന് അവിടെ വെക്കുക.
ഒന്ന്
ആടുന്ന്
തലക്ക് കിണ്ടിട്ട് എന്നിട്ട് ചക്കരൊക്കെ എന്നിട്ട് വായി.
சரியாச்சா? அதுக்கும் பிரச்சனை சரியாச்சா?
വായില
ലേസാ. ம் கையில.
வேணாம் வேணாம், இது நல்லா தான் இருக்கு. ஐநூறுரூவா கொட்டா போதுல. மணி பதினொன்றரை வரைக்கும் கிளம்பிட்டு இருந்திருக்கா மது. தம்பியோட காஸ்டியூம் எப்படி இருக்கு? இது இது ஏதோ ஒரு மாடல் இதுக்கு போடுவாங்க, ஹல்திக்கு போடுறதா மது? ஹாய் தங்கம், மூஞ்ச கட்டு, கையை கையை எடுத்துரு, கையை எடுத்துரு, கையெடு. அச்சோ அழகா நீங்க. அங்க பாரு. ட்ரெஸ் அவ இழுத்துக்கிறா அங்கிட்டு மேல.
Twenty minutes later.
மது வந்து விட்டுட்டு சாப்பிட்றா தனியா.
ஹலோ
எல்லாம் பாத்துக்கங்க, வீடியோலயே பாத்துக்கங்க அதெல்லாம்.
ஹலோ
இந்த இவன் இருக்கானே, இவன் மோசமான ஆள், இவன் தூங்கவே விட மாட்டான் விடிய விடிய. இவர் வந்து எங்க அப்பா. அப்பா ஆய் சொல்லுங்க.
ஹாய்.
ம் மது இங்க பாரு, ஒரே நிமிஷம் இங்க பாரு. என்னை விட்டுட்டு சாப்பிடவே மாட்டேன்னு சொன்னால்தான் இல்ல. இங்க ஒரே நிமிஷம் உன் ஃபேஸ மட்டும் காமி. ஓ சரி சரி. இல்ல இன்னொரு டைம் சொல்லு. ஓ அப்படி அண்ணி, அப்படியா? சரிங்க அண்ணி. சாப்பாடு வாத்துட்டா நீ ரோஸ் கொஞ்சம் வைங்க பிரியாணி.
அடி போட்டுருவேன் நானு.
வீடியோ
பிளாக் எடுத்துரு.
எல்லாருக்கும் பிரியாணி மட்டும்தான் அவருக்கு.
Twenty minutes later.
அடுத்த காஸ்டியூம் மாற்றிட்டு நாங்கள் வந்து அடுத்த ஒரு ரீல் எடுக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். நம்ம கேமராமேன் இங்கே இருக்காப்புல, பின்னாடி மதுவெல்லாம் நடந்துட்டு இருக்காங்க. மது அக்கா அப்புறம் அக்கா பிள்ளைங்களாம் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த ரீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணிமுது இன்ஸ்டா பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரீல் வந்து நம்ம மணிமுது பேஜில் வந்து அப்லோட் ஆகிருக்கும். எப்படி இருக்க போது என்ன ஏதுன்னு தெரியல. ஈவினிங் நாலரை ஆச்சுரா, நான் அஞ்சு நிமிஷம் இருக்கா?
ஆ.
நாலரைக்கு அஞ்சு நிமிஷம் இருக்குது. கொஞ்சம் இருட்டான மாதிரி இருக்குது. எப்படி அமைய போகுது என்ன ஏதுன்னு தெரியல. பாப்போம், முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிறோம். இது எடுக்கிறது வந்து நம்மால் தான். எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிறோம். நம்மளோட இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ரீல்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். இந்த vlog upload பண்ணுறதுக்கு முன்னாடி ரீல்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம், போய் பாருங்கள். எங்கள் நேரமாக என்னன்னு தெரியல, கரெக்டாக நாங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் மழை வந்துருச்சு. ஸோ ஒரு மணி நேரம் வெயில் அடிக்குது, ஒரு மணி நேரம் மழை அடிக்குது. இவன் அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான் ஸ்டோரி போடுறதுக்கு. ஒரே ஜாலியாக தான் இருக்கு. இங்கேம்மா இங்கே பாரு, அழுக கூடாது. இங்கே பாரு, எல்லாரும் பார்ப்பாங்களா உன்னைய.
கெட்ட பையன் நினைப்பாங்க உன்னைய. ஒரு வழியாக நாங்கள் பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இதுதான் எங்கள் வீட்டுக்கு போகிற வழி. அப்பா கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் ஷூட் பண்ணியிருக்கோம்?
நாலு மணி நேரம்.
நாலு மணி நேரம்லாம் இல்லை, ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும். இடையில மழை வந்து கெடுத்து விட்டுருச்சு. மழையிலையுமே ஒரு கட்டு எடுத்திருக்கோம். அந்த கட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
தேவ் வேற என்ன பண்றான்னு தெரியல.
வீட்டுக்கிட்டே வந்துட்டோம். இந்த விளாக் வந்து நைட் வரைக்கும் ஓடும். ஸோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஓடுமா?
ஓடுங்க போகும், ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப டயர்டாக இருக்குது, மூச்செல்லாம் இறைக்குது அவ்வளோ தூரம். இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட நடந்து போய் ஷூட் பண்ணியிருக்கோம். அது ஒர்த்தா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம் மூணு தான் எல்லாமே. மஞ்சள் டேய் தம்பி இதான்டா இது.
ஏட்டா hi hi
இது என்ன தெரியுமா?
hi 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 Para.
Two hours later.
അല്ല, നിങ്ങൾ കേറിക്ക്. നിങ്ങൾ കഴിച്ചോ? കഴിക്കില്ല, അവർ സാപ്പിടണം.
The next day.
Night vlog எடுக்கலான்னு பார்த்தோம், ரொம்ப டயர்டாயிருச்சு. அதனால எல்லாம் நேரத்தில் தூங்கிட்டோம். ரிட்டர்ன் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். அடுத்த நாள் காலையில் கிளம்புறோம். ஷூட் எடுக்கிறக்கா இந்த ட்ரெஸ் போட்டிருந்தோம். அப்புறம் மறுபடியும் கழட்டி வச்சுட்டு திரும்பி இதுவே போட்டாச்சு. நான் புக் பண்ணியாச்சு. விடவும்
நீ இவ்வளோ நீ தேவையில்லாம டிக்கெட் காசு வேஸ்ட் ஆயிடுது.
போலாமா அவங்க? ம் சரி போயிட்டு வரேன் மாமா, போயிட்டு வரேன்.
ஐயோ, அழுதுகிட்டே கிளம்புறாரு.
ஆ அண்ணி போயிட்டு. ஆ சரி மேம். ஆ இடையில வரேன்.
பாய் தே பாய். வரேங்கம்மா.
ஆ போகலாம், நான் போகலாம்.
சரி வரேங்கம்மா. அப்பாட்டி சொல்லிடுங்க.
போயிட்டு வரேம்மா, அப்பாட்ட சொல்லிடுங்க.
தே பாய்.
ரிஷி பாய்
என்ன எடுத்துட்டீங்கல்ல?
பாய். ம்
அத்தைக்கு பாய். அம்மா எங்க?
ரிஷி அம்மா. இப்போ நம்ம போகிற ட்ரெயின் வந்து இதுதான். அதே ட்ரெயின் தான், சேம் தான். அங்கே வருது பாருங்க. ட்ரெயின் ஏறிட்டோம் நாங்கள். ஏறி போயிட்டுருக்கோம். ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் தான் போகும்னு போட்டிருக்கு. ரொம்ப டயர்டாக தான் இருக்குது. நேற்றும் ஒரு மணிக்கிட்ட எல்லோரும் பேசிகிட்டு இருந்தோம். அதனால தூக்கம் தூக்க கலக்கமாக இருக்குது. வீட்டுக்கு போய் தான் தெரியும். இன்னைக்கு ஃபுல்லாக போய் ரெஸ்ட்டு தான். தம்பி அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். தேவ் தேவ் இங்கே பாரு.
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லிரு. ஹாய்லாம் தெரியாது, டாட்டா தான் தெரியும். டாட்டா சொல்லி தங்க தங்க டாட்டா சொல்லிரு. டாட்டா எப்படி சொல்லணும்?
டாடா.
டாட்டா எப்படி சொல்லணும்? வீடியோ கால் இல்ல, டாட்டா சொல்லு.
வீடியோ கால் நினைச்சு பார்த்துட்டு இருக்கான். பயமே இல்லையாடா உனக்கு? நல்லா இருக்கா? அங்க ஒருத்தன் கவுந்தடிச்சு தூங்கிட்டான். இங்க உங்கிமான் தூங்கிட்டான்.
ஆ மேலே போறியா? மேலே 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 இங்க இங்க இங்க
பாத்தியா, அவனை வச்சு கொஞ்ச நேரம் சமாளிக்க முடியுதா?
ஆ இங்க உட்காருவோமா?
பாவம். சுதேவா, அவன் தூங்குறியா பேசாம?
ஜாலியா படுத்துட்டு பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே படுத்துட்டோம்.
Two hours later.
Tiruppur வந்து விட்டோம். ரெடியாக திருப்பூர் வந்து விட்டோம். போலாமா? எங்க போனா நம்ம ஊருக்கு வந்தாதான் வீட்டுல போய் கண்டினியூ பண்றோம். ரொம்ப டயர்டான மாதிரி இருக்குல்ல.
பொட்டெல்லாம் விழுந்துச்சு.
நம்ம போன டைம் போன ட்ரெயினாடா இதுவும்?
ஆ ஆமாண்ணா, அதே சேம் ட்ரெயின் தான்.
அதுக்குள்ளாலதான் சரியான லேட்.
The next day.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் வந்துட்டோம். வந்துட்டு சரியான டயர்டு, அதனால் எங்களால் ஷூட் பண்ண முடியல. அப்படி அப்படியே வச்சுட்டு அப்படியே படுத்துட்டோம். ஹேர் கட்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னடா அதில் ஒரு மாதிரி இருக்கா இதில் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் அடுத்த நாள் வந்துட்டு முடியை வெட்டிட்டு அடுத்த நாள் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அங்க பாரு.
மது வந்து சாப்பாடு செஞ்சிட்ருக்கா. தலைவர் இப்போ தான் எந்திரிச்சாரு. ஸோ நம்ம ஃபைனலாக சொல்லிடலாம்னு சொல்லிட்டு தான் கேரளா வந்து நாங்கள் போன இடம் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஆனால் என்ன, எங்களால் பீச்சுக்கு மட்டும் போக முடியல. ஏன்னா
ஏன்னா நாங்க வந்து ட்ரெயின்ல போயிருந்தோம். கார் புக் பண்ணி போயிருந்தா வந்து
ம் எங்கள் காரையும் நாங்கள் எடுத்துகிட்டு போகல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பல சிக்கலில் வரதுனால நாங்கள் கார் எடுத்துகிட்டு போகல. நாங்கள் போகிறக்கும் வரக்கும் ஒரு நாள் விட்டு நாங்கள் டிக்கெட் புக் பண்ணிட்டோம். அதனால் எல்லாருமே கம்பல் பண்ணாங்க.
அப் அண்ட் டவுன் நாங்க புக் பண்ணிட்டோம்.
டிக்கெட் கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் பர்த்தில் போட்டு போயிருந்தோம். அதனால் கிடைக்காது.
சரி எப்படி கேன்சல் பண்ணாலும் திருப்பி புக் பண்ணி தான் ஆகணும், எதுக்கு? சரி அப்புறம் இன்னொரு நாள் ஃப்ரீயா போய்க்கலாம்.
கிடச்சி ரெண்டு மூணு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அடுத்த நாளே கிளம்பி வந்துட்டோம். உண்மையாலுமே அங்கே உள்ள சாப்பாடு, நாங்கள் இருந்த இடம் செம்மையாக இருந்துச்சு.
கேரளா பிரியாணி சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பழம்பொரி சூப்பராக இருந்துச்சு. நிறையா சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் எங்களால் தான் அங்கே இருக்க முடியல. என்ன ஒன்றுனா அங்கே ஒரு மணி நேரம் மழை, ஒரு மணி நேரம் வெயில், ஒரு மணி நேரம் குளிர், திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு குளிருது, இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
திடீர்னு மழை வருது, திடீர்னு வெயில் வருது.
மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இப்போ நாங்கள் திருப்பூரில் இருக்கோம். இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
பாய்.